வணக்கம், வாழ்க வளமுடன். நாம இப்ப கேட்கக்கூடிய பகுதி சுந்தர காண்டத்துல 4வது பகுதியான உருக்காட்டு படலம். அனுமன் தன்னுடைய விஸ்வரூபத்தை சீதாதேவிக்கு காட்டி அவர் எதுக்காக வந்திருக்காரு, ராமர் கிட்ட இருந்து என்ன கொண்டு வந்திருக்கிறாருங்கிற முழு கதையவும் சொல்லக்கூடிய பகுதி இந்த உருக்காட்டு படலம். புத தசை, சுக்கிர தசை, சுக்கிர புத்தி உள்ளவங்க இந்த உருக்காட்டு படலத்தை பாராயணம் செய்யலாம். சரி, இது வரைக்கும் நாம என்ன பார்த்துருக்குறோம் அப்படின்னா, சீதாதேவியை கடத்திட்டு வாரான் ராவணன். சீதாதேவியை தேடி அனுமன் இலங்கைக்கு வாராப்ல. அசோகவனத்துல சீதாதேவியை பார்க்கறாப்ல ஹனுமன். அதே நேரத்துல ராவணனும் சீதாதேவியை பார்க்க வந்திருக்கிறாப்ல. ஹனுமன் மேலே இருந்து கீழே நடக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்ல. ராவணன் என்ன பண்றான், சீதாதேவியை மிரட்டுறான். நீ கண்டிப்பா என்னோட ஆசைக்கு அடிபணியத்தான் செய்யணும், இல்லைன்னா நான் உன்னைய கொன்னு போட்டுருவேங்கிற மாதிரி சொல்லிட்டு போறான். அவன் கிளம்பி போகும்போது அரக்கிகள் கிட்ட சொல்றான், எப்படியாவது அவளோட மனசை மாத்துங்கன்னு. அவன் சொல்லிட்டு போயிடுறான். இந்த அரக்கிகள் எல்லாரும் சீதாதேவியை நெருங்கி வராங்க. சில பேர் அறிவுரை சொல்றாங்க, சில பேர் ஆயுதங்களை எடுத்துட்டு வராங்க. இந்த நேரத்துல திரிசடை சீதாதேவிக்கு ஆறுதலா நிக்கிறா. இனி அசோகவனத்து நிகழ்ச்சிகளை நாம கேட்கலாம். ராவணன் வேற அரக்கிகளை எல்லாத்தையும் நீங்க எப்படியாவது சீதாதேவியோட மனசை மாத்தணும்னு சொன்ன உடனே அரக்கிகள்ல கொஞ்சம் பேர் சீதாதேவிக்கு அறிவுரை சொல்றாங்க. சீதாதேவியினுடைய மனசை மாத்துறதுக்கு ஒரு அரக்கி சொல்றா, தேவி, மூலக சக்கரவர்த்தி எங்கள் தலைவன், தேவர்களும் அடிபணிஞ்சு எங்க தலைவனுக்கு வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க, அவனுக்கு ராணியா இருக்கிறதுல உனக்கு என்ன கஷ்டம்னு கேக்குறா. இன்னொருத்தி சொல்றா, அடி பேதையே, இன்னும் ராமனைத்தான் நினைச்சிட்டு இருக்கிறியா? கடல் சூழ்ந்து இந்த இலங்கைக்குள் யாராலையும் எட்டி பார்க்க முடியாது, அதனால நீ ராவணன் சொல்றத கேளுங்கிறா. அதுல இன்னொருத்தி சொல்றா, நற்குணவதியான ராணி மண்டோதரிய விட்டுட்டு என் தலைவன் உன்னைய நேசிக்கிறான்ல, அவன் சொல்றத செய்யறதுல உனக்கு என்ன கஷ்டம்னு கேக்குறா. இதையெல்லாம் கேட்கக்கூடிய ஜானகி தேவி தன்னோட காதுகளை பொத்திக்கிறா. இன்னொருத்தி சொல்றா, ராட்சசர்களின் அதிபதி இலங்கை வேந்தன் ராவணன், அவன் சொல்றான் உன்னை ராணிகளுள் தலைவியாக்குறேன்னு, அதை மறுக்கிறதுக்கு உனக்கு எவ்வளவு தைரியம்? சாதாரண மானிடன் ஒருவனின் மனைவி நீ இலங்கை வேந்தன் சொல்வதை மறுப்பியான்னு கேட்கிறா. அரக்கிகள் எல்லாரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் ஏதாவது சொல்லி சீதாதேவியை பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் கேட்கும்போது சீதாதேவிக்கு துக்கம் அதிகமாகி அவ என்ன செய்யறா, தன்னோட காதை பொத்திக்கிறா. அந்த அரக்கிகளை பார்த்து சொல்றா, உங்கள் உளறலை எல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டுங்க. என்னோட கணவர் மனிதரா இருக்கலாம், ஏழையா இருக்கலாம், ஆனா அவர்தான் எனக்கு எல்லாமே. உங்களுக்கு ராமரை பத்தி தெரியாது, அவர் ஒப்பற்றவர். அவரை என்னுடைய இதயத்தில் வைத்து பூஜித்து கொண்டிருக்கக்கூடிய நான் இன்னொரு ஆடவனை எனது சிந்தையிலும் நினைக்க மாட்டேங்கிறா. அந்த அரக்கிகள் கிட்ட சீதாதேவி சொல்றா, நான் இலங்கையில இருக்கேங்கிறது என்னுடைய ராமனுக்கு தெரியாது. எனது கணவர் ராமருக்கு நான் இலங்கையில இருக்கிறது தெரிஞ்ச உடனே இலங்கைக்கு வந்து இலங்கையை மட்டுமல்ல உங்களை எல்லாத்தையும் சேர்த்து அழிச்சிருவான்னு சொல்லக்கூடிய சீத்தை அருகில் இருக்கக்கூடிய மரத்தை நோக்கி போறா.
அந்த மரத்து பக்கத்துல உட்காந்து தேம்பி தேம்பி அழ ஆரம்பிக்கிறா. இதையெல்லாம் பார்க்கக்கூடிய அரக்கிகள் இன்னும் சத்தம் போடுறாங்க. நீ எங்க பேச்ச கேட்கலன்னா உன்னைய நாங்க கொன்னுருவோம், குடலை உருகிருவோம், குருதியை குடிச்சிருவோம்னு மிரட்டுறாங்க. இப்படி அரக்கிகள் ஒவ்வொருத்தரும் கொதிச்சு போய் பேசுறத கேட்கக்கூடிய சீதாதேவி நினைக்கிறா, நான் என்ன பாவம் பண்ணேன், எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம்னு நினைக்கிற சீதாதேவி ராமனையும் லக்ஷ்மணனையும் நினைக்கிறா. ஒருவேளை ராமனை பார்க்காமலே தான் இறந்து போயிருவோமோன்னு நினைக்கிற சீதாதேவி நடந்ததெல்லாம் நினைச்சு பார்க்கறா. மானை பிடிச்சு தான்னு சொல்லி ராமனை அனுப்பி வச்சேன், ராமனை போய் தேடுன்னு சொல்லி லக்ஷ்மணனை திட்டி விரட்டுன்னு. நஞ்சு நெஞ்சுள்ள ராவணனால் சிறையெடுக்கப்பட்ட நான் இன்னும் ஏன் உயிரோட இருக்கணும்? நான் உயிரோட இருக்கிறத இந்த உலகம் ஒத்துக்குமா? என் கணவர் தான் என்னைய ஏத்துக்கிடுவாரான்னு கற்பனை செய்ய ஆரம்பிக்கிறா. சீதைக்கு ஏற்படக்கூடிய சந்தேகத்தை கம்பர் ரொம்ப அழகா சொல்றாரு. அற்புதன் அரக்கர்தம் வருக்கம் ஆசர விற்பனை கொண்டு அருஞ்சிறையின் மீட்ட நாள் இற்புகத்தக்கலை எண்ணின் யானுடை கற்பினை எப்பரிசு இழைத்து காட்டுகேங்கிறார். இந்த பாடலின் பொருள் என்னன்னா, சீதாதேவி நினைக்கிறா, என் கணவர் மிகச்சிறந்த வில்வீரர், நான் இங்க இருக்கிறது தெரிஞ்ச உடனே இங்க வந்து அரக்கர் இனத்தை அடியோடு அழிச்சு என்னை சிறை மீட்டால் கூட என்னை பார்த்து நீ என் வீட்டில் வாழ்வதற்கு தகுதி இல்லாதவள்னு சொல்லிட்டாருன்னா நான் என்னோட கற்பை எப்படி நிரூபிப்பேன்னு நினைச்சு பயப்படுறா. இப்படி ஒரு விபரீதமான எண்ணம் சீதாதேவியின் மனசுல தோணுன உடனே தற்கொலை செய்து தன் உயிரை மாய்த்து கொள்வதுங்கிற முடிவெடுக்கிறா சீதாதேவி. இந்த நேரத்துல ஹனுமன் என்ன செய்யறாப்லன்னா, அரக்கிகள் அத்தனை பேரையும் தூங்க வைக்கக்கூடிய மந்திரத்தை பிரயோகப்படுத்தி அத்தனை அரக்கிகளையும் தூங்க வச்சிடறான் ஒரே நேரத்துல. அரக்கிகள் அத்தனை பேரும் ஒரே நேரத்துல தூங்குறத பார்க்கக்கூடிய சீதாதேவி கொஞ்சம் நிம்மதி அடைகிறா. சரி, இந்த நேரம்தான் தான் தற்கொலை செய்வதற்கு சிறந்த நேரம்னு முடிவெடுக்கிற சீதாதேவி அருகில் இருக்கக்கூடிய கொடிய கயிறா மாத்தி தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள முயற்சி பண்றா. இப்படி சீதாதேவி தற்கொலைக்கு முயற்சி பண்றதை பார்க்கக்கூடிய ஹனுமான் பதறி போயிடுறாரு. இதை எப்படி தடுக்கிறது? திடீர்னு சீதாதேவி முன்னாடி வந்து நின்னா சீதாதேவி பயந்துருவா. ஒருவேளை ராவணனினுடைய ஆளோன்னு நினைச்சு கூட சந்தேகப்படலாம். இதை எப்படி தடுக்கிறதுன்னு நினைக்கக்கூடிய ஹனுமான் ஸ்ரீராம நாமத்தை உச்சரிக்க ஆரம்பிக்கிறாரு. ராமநாமம் வந்த திசையை நோக்கி பார்க்கிறா சீதாதேவி. அந்த இடத்துல நம்ம ஹனுமான் தாழ்ந்த கிளையில அமர்ந்திருக்கிறாரு. இதுவரைக்கும் இலங்கையில குரங்கையே பார்த்தது இல்லையா? இந்த குரங்குதான் ராமநாமத்தை சொல்லிச்சா, இது உண்மையா இருக்கட்டும்னு நினைக்கிற சீதாதேவி அந்த குரங்கையே பார்த்துக்கிட்டு இருக்கிறா. என்னதான் பார்த்துக்கிட்டு இருக்கிறா சீதாதேவின்னு தெரிஞ்ச உடனே ஹனுமான் என்ன பண்றாரு, கைகூப்பி தொழுது சீதாதேவி முன்னாடி வந்து நிக்கிறார். கைகூப்பி நிக்கிற ஹனுமானை பார்த்த உடனே சீதாதேவிக்கு இன்னொரு சந்தேகம் வருது. இப்பதானே ராவணன் வந்துட்டு போயிருக்கான், ஒருவேளை ராவணன் குரங்கு வேஷத்துல வந்திருப்பானோன்னு யோசிக்கிறான். சீதாதேவியின் எண்ணத்தை புரிஞ்சுக்க கூடிய ஹனுமான் சீதாதேவி கிட்ட சொல்றாரு, தாயே நீ என்னைய சந்தேகப்படாத, ராமபிரான் கொடுத்தனுப்பிய பொருள் ஒன்னும் என் கையில இருக்கு தாயே, நீ என்னைய தாராளமா நம்பலான்னு சொல்லக்கூடிய ஹனுமான் கிட்ட சீதாதேவி சொல்றா, அரக்கனே ஆக வேறொரு அமரனே ஆக, அன்றி குரங்கினத்து ஒருவனே தான் ஆகுக, கொடுமையாக இரக்கமே ஆக வந்திங்கு எம்பிரான் நாமம் சொல்லி உருக்கி என் உணர்வை தந்தான் உயிரிதின் உதவியுண்டோங்கிறான். தாயே, நீ என்னைய நம்பலான்னு சொல்லக்கூடிய ஹனுமன் கிட்ட சொல்றான், நீ அரக்கனா இருந்தாலும் பரவாயில்ல, தெய்வனா இருந்தாலும் பரவாயில்ல, குரங்கினத்தை சேர்ந்தவனா இருந்தாலும் பரவாயில்ல, உன்னால எனக்கு தீமைதான் நடக்கும்னா கூட பரவாயில்ல, ஒருவேளை நல்வினையே ஆனா கூட பரவாயில்ல, எம்பிரானோட நாமத்தை சொல்லி எனக்கு நீ உயிர் கொடுத்திருக்கிறப்பாங்கிறா சீதாதேவி. சீதாதேவி அனுமனை பார்த்து கேட்கிறா, வீரனே நீ யாருன்னு. சீதாதேவியிடம் தன்னை பற்றிய விவரங்களை கூற ஆரம்பிக்கின்றான் ஹனுமன். தாயே, உங்களை ராவணன் கடத்தி சென்ற பின் உங்களை தேடி காடு மலையெல்லாம் அலைந்த ராம லக்ஷ்மணர்கள் எங்களது அரசன் சுக்ரீவனுடன் நட்பு கொண்டனர். சுக்ரீவனுக்காக அவனது அண்ணன் வாலியை கொன்று கிஷ்கிந்தை அரசை சுக்ரீவனுக்கு கொடுத்தார் ராமபிரான். இதன் பதில் உதவியாக உங்களை தேடி 4 திசைகளிலும் வானரப் படைகளை அனுப்பி இருக்கின்றார் எங்களது மன்னர் சுக்ரீவன். உங்களை தேடுவதற்காக தென் திசைக்கு அனுப்பப்பட்டவன் நான். மன்னர் சுக்ரீவனின் மந்திர ஆலோசனை குழுவில் நானும் ஒருத்தன். வாயுவின் மைந்தன் நான். எனது பெயர் அனுமான்னு சொல்றாரு. தொடர்ந்து ஹனுமன் சீதாதேவி கிட்ட சொல்றாரு, கொற்றவர்க்கு ஆண்டு காட்டி கொடுத்த போது அடுத்த தன்மை பெற்றியின் உணர்தல் பாற்றோ உயிர்நிலை பிரிதும் உண்டோ இற்றை நாளளவு மன்னா என்று நீ இழித்து நீத்த மற்றை நல் அணிகள் காணுன் மங்களம் காத்த மன்னோங்கிறாரு. இந்த பாடலினுடைய பொருள் என்னன்னா, அனுமன் சீதாதேவி கிட்ட சொல்றாரு, தாயே உன்னைய ராவணன் கடத்திக்கிட்டு வரும்போது நீ வேண்டான்னு சொல்லி ஒவ்வொரு நகையா கழட்டி போட்டுட்டு வந்தல்ல, நீ வேண்டான்னு கழட்டி போட்ட அந்த அணிகலன்கள் தான் இன்னைக்கு உன்னுடைய மாங்கல்யத்தை காத்ததுன்னு சொல்றாரு. அதாவது தாயே, நீ வேண்டான்னு கழட்டி போட்ட அந்த அணிகலன்களை நாங்க ராமபிரான் கிட்ட காட்டினோம். அந்த அணிகலன்களை கண்டே தன் உயிரை வச்சுக்கிட்டு இருக்கிறாரு ராமபிரான். இல்லைன்னா முன்னமே இறந்து போயிருப்பாருன்னு சொல்லாம என்ன சொல்றாங்க, நீ வேண்டான்னு கழட்டி போட்ட அந்த அணிகலன்கள் உனது மாங்கல்யத்தை காத்ததுன்னு சொல்றாங்க. அனுமான் சொல்ல சொல்ல இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிற சீதாதேவியினுடைய கண்கள்ல இருந்து நீர் வடிஞ்சுக்கிட்டே இருக்கு. அவ ஹனுமனை பார்த்து கேட்கிறா, ராமபிரான் எப்படி இருக்கிறாருன்னு, அவருடைய உடல்நிலை எப்படி இருக்குன்னு. ஹனுமான் என்ன சொல்லியிருப்பாருங்கிறத நாளைக்கு நம்ம கேட்கலாம். அதுவரையில் நாமும் ஹனுமான் மற்றும் சீதாதேவியோடு இணைந்து ராமநாமத்தை உச்சரிப்போம். ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம். ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம். ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம். இந்த காணொளியை கண்டு பயனடைந்த அனைவரும் வாழ்வில் மகிழ்ச்சியாகவும் செல்வச் செழிப்போடும் வாழ்வீராக. வாழ்க வளமுடன்.